தமிழ் மற்றும் மலையாள சினிமாவில் ஃபேமஸான நடிகர் இருக்கக்கூடியவர் தான் நடிகர் jayaram. jayaram அவங்களுடைய மகன் காளிதாஸ். காளிதாஸ் அவர்கள் மாடலான தாரணி அப்படிங்கிறவங்களை இப்போ ரீசெண்டாக மேரேஜ் பண்ணியிருக்காங்க. காளிதாஸ் மற்றும் தாரணி இவங்களோட வெட்டிங் ரிசப்ஷன் இப்போ ரீசெண்டாக சென்னையில் நடந்து முடிஞ்சிருக்கு. இவங்களோட ரிசப்ஷன் ஃபங்க்ஷனில் தமிழ் சினிமாவை சேர்ந்த நிறைய பிரபலங்கள் மற்றும் தமிழ்நாடு சீஃப் மினிஸ்டரான எம்.கே. ஸ்டாலின் அவர்கள் நேரில் கலந்துக்கிட்டு மணமக்களை வாழ்த்திருக்காங்க. தமிழ் சினிமாவை சேர்ந்த பிரபலங்களான நடிகர் மணிரத்னம், நடிகை சுஹாசினி, நடிகை அபர்ணா தாஸ், நடிகை பூர்ணிமா மற்றும் பாக்யராஜ், நடிகை அருண் விஜய், நடிகர் கார்த்திக், நடிகை தேவையானி, அவங்களுடைய தம்பி நகுல் அப்படின்னு தமிழ் சினிமா சேர்ந்த நிறைய பிரபலங்கள் பார்த்தீங்கன்னா காளிதாஸ் மற்றும் தாரணி இவங்க ரிசப்ஷன் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டாங்க. இதே போல் நடிகர் பார்த்திபன், டைரக்டர் ஹரி, சிங்க சித்ரா அவர்கள் அப்படின்னு பல பேர் இவங்களோட ரிசப்ஷன் ஃபங்க்ஷனில் கலந்துருக்காங்க. நடிகர் jayaram அவர்கள் அவங்க மகனுடைய இந்த ரிசப்ஷன் ஃபங்க்ஷனுடைய வீடியோஸை ஷேர் பண்ணியிருக்காரு. காளிதாஸ் மற்றும் தாரணி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா 4 இயர்ஸ் மேலே லவ் பண்ணி மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இவங்களுடைய மேரேஜ் டிசம்பர் 8 குருவாயூர் கோவிலில் ரொம்ப சிம்பிளாக இவங்களுடைய மேரேஜ் நடந்து முடிஞ்சுது. சார் காளிதாஸ் மற்றும் தாரணி இவங்களுடைய வெட்டிங் ரிசப்ஷன் இப்போ 2 டேஸ்க்கு முன்னாடி நடந்து முடிஞ்சுது. இவங்களோட ரிசப்ஷன் ஃபங்க்ஷன் இந்த வீடியோஸ்லாம் இப்போ சோஷியல் மீடியாஸில் வைரல் ஆக்கிட்டு இருக்கு. அண்ட் இந்த கப்பலுக்கு ஃபேன்ஸ் அண்ட் செலிபிரிட்டி ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு பல பேர் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிட்டு இருக்காங்க.